அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளில் பொதுவான காரியம், இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியத்தில் இல்லாத ஒரு சட்டம். இப்போது ஒரு சகோதரன் அவர் செல்லுகிற சபையில் பார்த்தீங்கன்னா திருவிருந்துக்கு முந்தின மூன்று தினங்கள் அவர்கள் அந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளணும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாள் அவர் கலந்து கொண்டால் மாத்திரமே அவருக்கு திருவிருந்து. வெள்ளிக்கிழமை வருகிறார், சனிக்கிழமை குடும்பத்தாரில் யாரோ ஒருவருக்கு ரொம்பவும் அவசரமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள், ஐசியூலேயே. அவரால் அந்த குடும்பத்தாருக்கு துணையாக அந்த மருத்துவமனையில் அவர் தான் இருக்கிறாரு. அவரால் அந்த இரண்டாம் நாளில் பங்கு பெற முடியவில்லை. ஆனாலும் அவர் மனதுக்குள் ஒரு வேதனை உண்டாகி கொண்டே இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி நம்ம கலந்து கொள்ள முடியலையே அப்படி ரொம்ப வேதனை. அது ஒரு குத்தலான காரியமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சனிக்கிழமை ஐசியூலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வருகிறாங்க. ஆனால் எழுதப்படாத சட்டத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ திருவிருந்து எடுக்கக்கூடாது, ஏன்னா நீ மூன்று நாளில் நீ ஒன்று வரலை, அதனால் நீ இதில் பங்கு கொள்ளக்கூடாதுன்னு. அப்போ அவருடைய அந்த மனவேதனை, அவர் எந்த குற்றமும் செய்யவில்லையே, நியாயம் தீர்ப்பதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் அல்ல, அவருடைய உள்ளான மனசை மட்டும்தான் தேவன் அங்கே பார்ப்பார். ஏன்னா மனுஷனுடைய பார்வையில் பாவியாக எண்ணப்பட்டாலும் பாவிகள் மனம் திரும்புவதற்காகவே அவர் இறங்கி பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். தேவன் அவருடைய உள்ளத்தில் உள்ள மனவேதனையும் அதை மட்டும்தான் தேவன் பார்ப்பார். அவருடைய பந்தியில் அவரை தடை செய்தது யார்? கர்த்தருடைய பந்தி. நாம் மட்டும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய பந்தியில் பங்கு பெறுவதற்காக ரட்சிக்கப்படவில்லை. நாம் மட்டுமே அவர் பந்தியில் பங்கு பெறணும்னா ரட்சிப்பு அதுக்கு வேண்டி நமக்கு கொடுக்கலை. நமக்கு ரட்சிப்பை கொடுத்ததே ரட்சிப்பை அடைந்து நாம் அநேகரை ரட்சிப்புக்குள் கொண்டு வருவதற்கு தான். அப்படி இருக்கிற வேளையில் அந்த சகோதரனோ இல்லை அந்த சகோதரருடைய மனவேதனையை தேவன் பார்ப்பார். அதனால் இந்த காரியத்தில் யாரையும் குற்றப்படுத்தும்படியாக இந்த காரியம் அல்ல, இது பொதுவான ஒரு காரியமாக தான். என்னென்னா, கடந்த வாரம் ஒரு சகோதரி வருத்தப்பட்டாங்க. அதற்காக நான் ஒன்றும் பதில் கூற முடியவில்லை. ஆனால் இது ஒரு பொதுவான காரியமாக தான் இதை போடுறேன். இதே உங்களுடைய மனசில் யாருக்காவது வேதனைப்படுத்தியிருந்தால் அதை மன்னிச்சிருங்க. ஏன்னா நம்ம யாரையும் குற்றப்படுத்தும்படியாகவும் நீதி செய்யும்படியாக நமக்கு யாருக்கு எந்த அதிகாரத்தையும் பிதாவான தேவன் கொடுக்கல. தன்னுடைய குமாரனை தவிர ஒருவருக்கும் கொடுக்கல. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காரியத்தின் மூலம் தேவனோட நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.